பி ஏ கிருஷ்ணன் அவர்களே, உங்களை பற்றி ஏதாவது சொல்லுங்கள்.
என்னை பற்றி என்ன சொல்லணும்னு எனக்கு தெரில, இருந்தாலும் சொல்ல முயற்சி பண்ணுறேன். நான் பிறந்தது வந்து திருநெல்வேலியில். என்னுடைய குடும்பம் வந்து ஒரு தமிழ் குடும்பம். என்னுடைய தந்தை கம்பராமாயணத்தில் மிக புகழ்பெற்ற அறிஞர்களில் ஒருவர். அவருடைய காலடியில் அமர்ந்து தான் நான் தமிழ் பயின்றேன், கம்பராமாயணம் பயின்றேன். படித்தது திருநெல்வேலி இந்து கல்லூரி உயர்நிலைப்பள்ளி, செயின்ட் ஜான்ஸ் கல்லூரி, பிறகு சென்னை பிரசிடென்சி காலேஜ். ஃபிசிக்ஸ் படித்தேன் post graduation. Then I was I was teaching physics in Tirunelveli. அப்புறம் ஐஏஎஸ் பரீட்சை எழுதி டெல்லியில் ஒரு அதிகாரியாக வந்து சேர்ந்தேன். வாழ்க்கை பூரா டெல்லியிலே கழித்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்ல வேண்டும். இந்த இந்த பயணம் வந்து என்னுடைய எனக்கு இரண்டு two personalities you can say, ரெண்டு பர்சனாலிட்டிஸ் இருக்குது எனக்கு. ஒன்று வந்து official personality, the other is the literary personality. நான் இலக்கியத்தை தேர்ந்தெடுத்து எல் இலக்கியத்தினுடைய மாணவனாக நான் என்னுடைய நினைவு தெரிந்திருந்து இருந்தாலும் நான் எழுத முயற்சி செய்தது மிக மிக பின்னால் தான். அது என்னுடைய அலுவலனுடைய அலுவலனுடைய காரணமாக எழுத எழுத நினைத்து அதை தள்ளி போட்டுக்கொண்டே வந்து என்னுடைய ஐம்பதாவது வயதில் தான் நான் பெருசாக எழுத ஆரம்பித்தேன். நான் முத முதல்ல course I written certain eminently forgettable pieces in newspapers. முத முதல்ல டைகர் கிளா ட்ரீ, இந்த புலிநகக் கொன்றை நாவல் எழுதி பெங்குவின்ட்ட கொண்டு கொடுத்தேன். கொடுத்து ஒரு பதினஞ்சு இருபது நாள்லேயே அவங்க பப்ளிஷ் பண்ணுறேன்னு சொல்லிட்டாங்க. It was it was surprise, but anyway it got published. Then then of course things started moving. அப்புறம் தமிழ் எழுதணும்னு நினச்சி இந்த புலிநகக் கொன்றையினுடைய ஒரு இரண்டு ரெண்டு மூன்று அத்தியாயத்தை தமிழ் எழுதி சூராட்ட காட்டினேன். நான் வந்து சூரா என்னுடைய குடும்ப நண்பர், முன்னாலே நண்பராக தான் இருந்தார் சூரா. சூராட்ட கொண்டு காட்டினேன். காட்டும்போது ரொம்ப நல்ல தமிழ் எழுதுற தமிழ் எழுத எனக்கு ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா நான் வந்து தமிழ் இலக்கியத்தில் நல்ல பயிற்சி பெற்றவன், அது பழந்தமிழ் இலக்கியத்தில் ப பயிற்சி பெற்றவனால எனக்கு தமிழ் எழுதுறதுக்கோ தமிழில் பேசுறதுக்கோ எனக்கு அவ்வளோ ப்ராப்ளம் கிடையாது. அதனால் சுந்தரராமசாமிகிட்ட கொடுத்தோன்னா அவர் ரொம்ப நல்லா இருக்குது, நீ வந்து எழுதலாம் சொன்னோன்னே I wrote the novel.
அது நான் தமிழ் உலகத்தில் நல்ல வரவேற்பு பெற்றது. அதுக்கப்புறம் நான் அடுத்த நாவலான கலங்கிய நதி, இங்கிலீஷில் மட்டி ரிவர் எழுதி திரும்ப கலங்கிய நதியாக தமிழ் வந்தது. அது பிறகு நான் என்னுடைய கட்டுரைகளில் நிறைய கட்டுரைகள் வந்திருக்கு. அக்ரஹாரத்தில் பெரியார் வந்திருக்கு, அப்புறம் திரும்பிச் சென்ற தருணம் வந்திருக்கு, இந்தியாவும் உலகமும் ஹிந்து பப்ளிஷ் அது வந்திருக்கு. அப்புறம் மேற்கத்திய ஓவியங்களுடைய வரலாறு பற்றி தமிழில் அது ஒரு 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 கலை புத்தகம் அது வந்திருக்கு, தமிழில் வந்திருக்கு. அதனுடைய இரண்டாவது வால்யூம் அது வரப்போகுது. இதெல்லாம் என்னுடைய இலக்கிய, என்னுடைய லிட்ரரி சைடு வந்து. என்னுடைய அஃபிஷியல் சைடில் வந்து நான் வந்து பல துறையில் பணியாற்றிருக்கேன். அதாவது பாதுகாப்புத்துறை, பவர், அப்புறம் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி எல்லாத்தையும் பணியாற்றிட்டு அப்புறம் நான் ரிட்டையர்றதுக்கு முன்னாலே வாலண்டியர் ரிட்டையர்மெண்ட் வாங்கிட்டு I join the company as a C E O. சென்னையில் ஒரு we started a laboratory inside Anna University அதில் ஒரு ஆரம்பித்து அது இந்த சென்ட்ரல் நான் சிஇஓவாக ஒர்க் பண்ணேன். அதற்கு பிறகு I joined a multinational company called Intellectual Ventures as a as as, as regional director and uh, for you know is one of the biggest, it was one of the biggest patent companies in the world. So அதில் வந்து I I was working. இப்போ வந்து of course I am not working anywhere, I am only doing some consultancies and that. So என்னுடைய முழு நேர வேலை வந்து படிக்கிறது, அப்புறம் எழுதுறது.
எத்து
வாசித்தும் வாசித்தும் கேட்டும் வணங்கி வழிபட்டும் பூசித்தும் போக்கினேன் பொழுதுன்னு ஆழ்வாருடைய பாட்டு. நான் நான் வணங்கி வழிபடுறதெல்லாம் கிடையாது, because I am not a believer. நான் வாசிக்கிறேன், அப்புறம் எழுதணும், எழுத முயற்சி செய்கிறேன். வந்து
எத்தனை ஆண்டுகளாக நீங்கள் தில்லியில் இருக்கிறீர்கள்?
அதாவது
திருநெல்வேலி.
ஃபார்ட்டி ஃபார்ட்டி இயர்ஸ்னா ஐயா நாற்பது வருஷம் இருக்கும்.
ஃபார்ட்டி இயர்ஸ்.
நாற்பது படித்ததெல்லாம் பிரசிடென்சி காலேஜ் திருநெல்வேலி.
படித்ததெல்லாம் கூட ஐயா.
நான் நான் சுத்த திருநெல்வேலி தமிழன். நான் வந்து நாற்பது வருஷம் இங்கே இருந்தாலும் என்னோடய திருநெல்வேலி தமிழை வந்து என்னால் மறக்க முடியாது.
ஓஹோ.
எல்லா வருஷமும் தெரியும் திருநெல்வேலி வருஷம் எல்லாம்
முதலில் நீங்கள் ஆங்கிலத்தில் எழுதினீர்களா, தமிழில் எழுதினீர்களா?
ஆங்கிலத்தில் தான் முதல்ல எழுதினேன்.
உங்களுக்கு தில்லியில் உங்களுக்கு நண்பராக இருந்த வெங்கட் சாமிநாதனை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
வெங்கட சாமிநாதனும் நானும் வந்து ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். அதனால் அவரை பற்றி எனக்கு சொந்தமாக எனக்கு நிறைய அவரை பற்றி நிறைய தெரியும். அதனால் அவரை பற்றி நான் அதிகம் பேச விரும்பலை. ஆனால் வெங்கட சாமிநாதனுக்கு வந்து அவருடைய ரொம்ப கராரான இலக்கியத்தை பொறுத்தவரையில் அவர் என்ன நினைச்சாரோ அதை அவர் தயங்காமல் வெளிப்படையாக சொல்லக்கூடிய மிகச்சில ஆளுமைகளில் அவர் வெங்கட சாமிநாதன் வந்து ஒருவர்.
அவர் சொல்கிறது சரின்னு நான் நான் சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. அவரோட நிறைய நான் சண்டை போட்டிருக்கேன், பர்சனலாக இதுவும் நிறைய சண்டை போட்டிருக்கேன், ரொம்ப வயலண்ட்டாக கூட சண்டை போட்டிருக்கோம் நாங்கள் ரெண்டு பேரும். ஆனால் அவருடைய அவர் மேலே உள்ள ஒரு மதிப்பு, அவருடைய அவருக்கு வந்து ஒரு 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 அடிப்படையான ஒரு நேர்மை இருந்தது. அந்த நேர்மையை வந்து நிறைய பேர்கிட்ட பார்க்க முடியாது. இந்த நேர்மை வந்து அவருடைய அவருடைய பல கருத்துக்களோடு நான் வந்து முற்றிலும் வேறுபடுகிறேன். குறிப்பாக நான் வந்து பேசிக்கலி I ஆம் மார்க்சிய, நான் ஒரு மார்க்சியவாதி. அவர் வந்து இப்போ பிஜேபி விரும்பக்கூடிய ஆள் வந்து. இருந்தாலும் நாங்கள் எங்களுடைய நட்பில் வந்து ஒரு விரிசல் வந்து ஏற்படலை. கடைசி வரையும் அவருடைய அவருடைய அவரை நான் மதித்து மதித்து தான் வந்தேன். அவரும் என்னுடைய என் என் எங்கிட்ட மிகவும் பிரியமாக தான், எனக்கும் வயசு வயசு வித்தியாசம் இருந்தாலும் எனக்கு ரொம்ப பிரியமாக தான் கடைசி வரையும் அவர் இருந்தாருன்னு சொல்லலாம்.
உங்கள் நாவல்களை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காரா?
ஆ என்னுடைய நாவல் புலிநக கொன்றை வந்து அது தம் தம் ஆ யார் வெங்கடசாமி ஏற்கார், என் நாவலை பற்றி ஏற்கார், என் நாவலை பற்றி ஏற்கார் வந்து என் நாவலை பற்றி ரொம்ப முக்கியமான நாவல்னு ஏற்கார் வந்து அவர் ஏற்கார், நாவலை பற்றி ஏற்கார் வந்து அவர் என்ன என்னன்னு எனக்கு ஞாபகம் இல்லை, ஆனால் ஏற்க முக்கியமான நாவல்னு ஏற்கார் வந்து அவர் ஏற்கார்.
எழுதியிருக்காரு எழுதியிருக்காருல்ல இதில் அதான் வெங்கட் சாமிநாதன். உங்கள் முதல் நாவல் பற்றி ஏதாவது சொல்ல விரும்ப முடியுமா?
ஆ புலிநக கொன்றை வந்து அது
இல்லை, எப்படி அதை எழுத ஆரம்பிச்சீங்க? ஏன்?
அது அது வந்து வரலாறு வந்து வரலாற்றில் வந்து நிறைய பெரிய ஆளுமைகள்லாம் இருக்காங்க. மகாத்மா காந்தி, ஜவஹர்லால் நேரு, சுபாஷ் போஸ், இவங்க மாதிரி ஆளுமைகள் இருக்காங்க. ஆனால் இவர்கள் தலைவர்கள். ஆனால் நிறைய தொண்டர்கள், லட்சோப லட்சம் தொண்டர்கள் வந்து நம்முடைய சுதந்திர போராட்டத்தில் பங்கு பெற்றார்கள். அவர்களை வந்து வரலாறு வந்து எப்படி எதிர்கொள்கிறது, அதாவது வெளியில் தெரிய வெளியில் தெரியாத சுதந்திர அதாவது சுதந்திர தாகம் கொண்ட மனிதர்களை வரலாறு எவ்வாறு எதிர்கொள்கிறது, அந்த ஒரு கருத்தை வச்சு தான் அந்த புலிநக கொன்றை நாவல் வந்து ஆரம்பித்தேன். வரலாறு சில பேர் வந்து அது ஒதுக்கி தள்ளிடுறது, இக்னோர் பண்ணுறது வரலாறு வந்து, சில பேரை இழுத்து வச்சுக்கிறது, சில பேரை கடித்து துப்பிடுறது வந்து எஸ் ரொம்ப ரொம்ப கேவலமாக வரலாறு வந்து நடத்துகிற சில ஆட்கள் வந்து அவர்களுக்கும். ஆனால் அந்த அந்த வரலாற்றுக்கும் அந்த மற்ற அந்த மனிதர் வர அந்த போராட்டத்தில் பங்கு கொண்ட மனிதர்களுக்கும் உள்ள அந்த முயக்கம் இருக்கு பாருங்க, அந்த முயக்கத்தினுடைய பரிணாமங்களை பற்றி தான் என்னுடைய புலிநக கொன்றை நாவல் வந்து பேசுகிறதுன்னு சொன்னாங்க. அது வந்து ஒரு இரநூறு வருஷ தமிழனுடைய வரலாற்றை அது அது தொடுகிறது. தொட்டு அது பல செய்திகளை அது சொல்கிறதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச பல செய்திகளை சொல்கிறதுன்னு நினைக்கிறேன்.
நீங்கள் சிறுகதைகள், கவிதைகள் எழுது
இல்லை, நான் பக்கத்துலேயே போகல. சிறுகதைகள் எழுதியிருக்கேன் நான் வந்து. இப்போ எழுத போகிறேன் சில. I am going to write series of short stories. But I have written short stories, small, அதாவது ஒரு three four short stories I written. But I எனக்கு வந்து இந்த ஷார்ட் ஸ்டோரிங்கிற ஃபார்ம் மேலே எனக்கு அவ்வளோ தூரம் மரியாதை கிடையாது. To be to be fair, எனக்கு வந்து அந்த ஃபார்ம் மேலே அது
புரியுது. ஆ. கவிதைகள் இல்லை சார்.
கவிதை வந்து நான் கவிதை எழுத மாட்டேன். இன்னைக்கு கூட நான் கவிதையை பற்றி ஏற்கேன் வந்து. கவிதை வந்து எனக்கு சி கவிதை உண்மையான கவிஞர்களை பார்க்கறது வந்து ரொம்ப ரொம்ப கடினம். எல்லாரும் கவிதை எழுதுறது வந்து ரொம்ப எளிதுன்னு நினச்சிக்கிறாங்க ஜனங்கள் வந்து நினைக்கிறாங்கன்னா நிறைய பேர் கவிதை எழுதுறாங்க வந்து. ஆனால் கவிதையினுடைய உச்சத்தை வந்து நம்முடைய தமிழ் இலக்கியத்திலையும் ஆங்கில இலக்கியத்திலையும் தொட்டவர்களை வந்து நான் படிச்சிருக்கேன் வந்து. அதனால் கவிதை பக்கத்தில் போகிறதுக்கு எனக்கு பயமாக இருக்குது. கவிதை பக்கத்தில் போகிறதுக்கு ஏன்னா எனக்கு I don't think I am competent to write, you know I don't have the competence to you know to touch those heights. I can I can always write you know an eminently forgettable uh, poem. Uh, that, that's not a problem at all. Okay. But uh, if you want to write a poem, if I நான் என்னுடைய நாவலை பற்றி எனக்கு ஒரு மரியாதை இருக்குது. நான் I written a fairly you know decent நாவல்ங்கிறது எனக்கு ஒரு மரியாதை இருக்குது. அந்த மரியாதை வந்து எனக்கே என்னுடைய கவிதையை பற்றி இருக்குமாங்கிற ஒரு ஐயம் எனக்கு இருக்குது.
ம்.
அதனால் I don't want to go anywhere near poetry.
உங்கள் படைப்புக்கான விருது ஏதாவது கிடைத்துள்ளதா?
நிச்சயம் இல்லை. கிடைத்தாலும் வேண்டாம்னு சொல்லுவாங்க.
ஏன்?
விருதெல்லாம் விருது வந்து விருதாக போவார் வந்து.
ம். இல்லை, அதற்கான தகுதி உங்களுக்கு இருக்கு.
விருதுங்கிறது வந்து தகுதி இல்லாமல் தகுதி வந்து அதாவது இல்லை இல்லை அதை விருது பற்றி என்னுடைய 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 வியூ சொல்லுங்க.
இல்லை, உங்கள் நாவலுக்கு, அதாவது உங்களுக்குன்னு இல்லை.
ஒரு எழுத்தாளன் வந்து அவனுக்கு விருது வந்து மற்றவன் நாவலை படிக்கிறது தான். அடுத்தவன் மூணாவது ஒருத்தன் அந்த அதாவது நாவலை படிக்காதவன் வந்து அடையாளம் கண்டுபிடிச்சி உனக்கு உன்னை வந்து சொல்லி அது அவ்வளோ வந்து entire entire thing is fake. The entire the ceremony, the entire jing bang, you know even the literary festivals also, I don't like literary festivals. A reader, a, a novelist or a or an, or a, a creative uh, personality has to be appreciated in a personal way. It should be one-to-one between his reader and his and his work, not the individual. இது வந்து he becomes a, in a in award and other things, he becomes a public personality, he goes there and he's he's being paraded like a you know like a cinema star, you know. I, I don't I don't like that. I don't like that. It's not that I am I'm I am quite sure I will not get any award, and I'm very happy about it.
உங்கள் வீட்டில் உள்ளவர்கள் உங்கள் படைப்புகளை குறித்து ஏதாவது சொல்லியிருக்கிறார்களா? அல்லது படித்திருக்கிறார்களா?
இல்லை, படிச்சிருக்காங்க, சொல்லவும் செய்திருக்காங்க.
ஆ.
அதாவது எனவே they stand aloof, no, they they never said no anything bad about that. மோசமான ஒன்று சொல்ல. என் ஒய்ஃபுக்கு நான் எழுதுனதெல்லாம் பிடிக்கும். அவளுக்கு வந்து she whatever I write she likes. She is not a very critical, you know, <laughs> up she is not a critic of my you know my works. என் பையன் அவன் படித்து அவன் சிலது பிடிக்கும், பிடிச்சது பிடிச்சுன்னு சொல்லிருக்கான், பிடிக்காது பிடிக்காதுன்னு சொல்லிருக்கான் வந்து. பட் அவனுடைய அவனுடைய உலகமும் என்னுடைய உலகமும் வந்து வெவ்வேறு, தனி ரெண்டு தனித்தனியான உலகம் வந்து. அதனால் என்னுடைய அந்த உலகத்தினுடைய அந்த இந்த தமிழ் உலகத்தினோட அவனால் வரவே முடியாது. ஏன்னா இவ்வளோ நாள் டெல்லி இருக்கேன், இப்போ அமெரிக்காவில் இருக்கனால இந்த உலகத்துக்குள்ள அவன் வருவான்னு நான் நினைக்கிறேன். He will not be, he will not come இந்த உலகத்தில்.
நீங்கள் வாசகனாக இருக்க விரும்புகிறீர்களா? இல்லை எழுத்தாளர்களாக இருக்க விரும்புகிறீர்களா?
ரெண்டாவது இருக்க விரும்புகிறேன் நான் வந்து. வாசனாகவும் இருக்க விரும்புகிறேன், எழுத்தாளனாகவும் விரும்புகிறேன்.
ம். வாசகனாக இருப்பது ஒரு சுதந்திரமான ஒரு சூழல். ஒரு வாசகனுக்கு யாரை வேணாலும் படிக்கலாம்.
அதான்
வாசகன் வந்து ஒரு இந்த எழுத்தாளர் தான் படிக்கணும் அவசியம் இல்லை.
ஆமாம்,
யாரை வேணாலும் படிக்கலாம்.
நான் எழுத்தா எதை வேணால் எழுதலாமே, எழுத்து அந்த சுதந்திரம் எனக்கு இருக்கு இல்லையா?
எழுத்தாளர் ரெஸ்ட்ரிக்ட் பண்ணிவிடும் வாசகர்.
ஏன்னா இல்லையா, அது எப்படி நான் என்ன நான் என்ன நினச்சேனோ அதை எழுதுறேன்.
இல்லை.
நான் வந்து என்னுடைய என்னுடைய அவுட்புட்ஸ்லாம் பார்க்கும்போது நான் என்ன நினைக்கிறேனோ அதை நான் வெளிப்படையாக நான் சொல்கிறத நான் தயங்குறதே கிடையாது. நான் நிச்சயமாக வெளிப்படையாக சொல்கிறேன். அதனாலே என்னுடைய எனக்கு நிறைய எதிரிகள் சொல்ல மாட்டேன். என்னை நிறைய பேர் வந்து என்னை விமர்சிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க தமிழ்நாட்டில் வந்து என்னை விமர்சிக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா நான் நான் நினைக்கிறது வந்து வெளிப்படையாக நான் சொல்கிறது நான் வந்து. அதனால் எழுத்தாளனுக்கு எனக்கு absolutely I have complete freedom in you know in saying what I want to say. So I absolutely no problem. I absolutely no problem as a writer and I absolutely no problem as a reader. So I can you know I can shift between one role uh, and and the other. No problem at all.
இப்போ இன்றைய தமிழ் இலக்கிய சூழல் பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
இது ரொம்ப
கஷ்டமான.
இந்த கொஸ்டின் வந்து எனக்கு பதில் சொல்ல முடியாது. தமிழ் இலக்கிய சூழல்னு என்ன அர்த்தம்? தமிழ் இலக்கிய சூழல்னா ஒரே சூழலில் வந்து ஒவ்வொரு இடத்துல என்ன ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இருக்குது, ஒவ்வொரு ஒவ்வொரு விதமாக அது இயங்கி கொண்டிருக்கும் வந்து. அதனால் there are various worlds of you know whirlpools, you know இந்த பக்கம் ஒன்று, அந்த பக்கம் ஒன்று, இந்த பக்கம் ஒன்று இருக்கும் வந்து. ஸோ தனி தமிழ் சூழல், தனி தமிழ் சூழல்னு ஒரு சூழல் இருக்கிறது எனக்கு தெரியல. ஆனால் ஒன்று மாத்திரம் சொல்லணும் வந்து, முன்னால் விட இப்போது தீவிர இலக்கியத்தை படிக்கக்கூடிய இளைஞர்கள் முன்னால் விட இப்போ அதிகமாக இருக்காங்கன்னு தான் சொல்லணும். எனக்கு அப்படி தான் தோன்றுறது. எனக்கு as far as I am concerned முன்னால் விட படிக்கிறாங்க, முன்னால் விட கேள்வி கேட்குறாங்க வந்து. மூணாவது வந்து என்னென்னா, அந்த ஒரு எழுத்தாளன் மேலே உள்ள ஒரு முன்னால் ஒரு ஒரு மரியாதை கலந்த ஒரு பக்தி இருந்து பாருங்க, ஒரு ஒரு மூட பக்தி இருந்து அது கொஞ்சம் கொஞ்சமாக மறைஞ்சின்னு வருது இப்போது. Which is a very healthy sign. It's a very very healthy sign. Okay, a writer, you know, you should be read rather than respected, you know.
ஓகே, அதனால் அதனால் அது எனக்கு it's a good sign தான் எனக்கு தோன்றுது.
இப்போ ஒரு கட்டுரையில் இமயம் வந்து இமயவன் ஒரு எழுதியிருக்கார். அவர் வந்து என்ன, பிராமணர்கள் வந்து இப்போ நாவல்களே எழுதுவதில்லை, தலித்து தான் நாவல்கள் எழுதுகிறான்னு சொல்கிறார்.
தெரியல எனக்கு.
தெரியும், நம்ம நாவல்களே எழுதுகிற பிராமணர்கள் யாருமே வரல, விட்டுட்டாங்க.
நாவல் நாவல் எழுதலேன்னு புரிஞ்சுக்கணும்
அவங்க எழுத்து துறையை விட்டு பிராமணர்கள் போயிட்டாங்க. இப்போ வந்து அதிகமாக எழுதுறது பார்வை.
இல்லை, அது அவருடைய அவருடைய you should you should change his spectacles. அவருடைய வேறு ஒரு டாக்டர்கிட்ட போய் பார்க்கணும்னு நினைக்கிறேன். வந்து அவர் கண்ணாடியை மாற்றணும்னு நினைக்கிறாங்க. வந்து எழுதுறாங்க பிராமணர் எழுதுறாங்க. பிராமணர் முன்னால் எப்படி எழுதுறாங்களோ அதே மாதிரி தான் இப்போ எழுதிட்டு இருக்காங்க. வந்து எமயம் சொல்லுக்காரு. அப்படி எமயம்
ஆமாம், எழுதியிருக்காரு. இதில் உயிர்மையில், உயிர்மை ஒரு பத்திரிகையில் ஒரு கட்டுரையில் அது மாதிரி எழுதியிருக்காரு.
இல்லை, எப்போ சொல்கிறாரு வந்து தெரில எனக்கு.
ஒரு கட்டுரையில் எழுதியிருக்காரு.
அப்படியா? எனக்கு தெரியாது. எனக்கு நான் படித்தே இல்லை. இமயம் எனக்கு நல்ல என்னுடைய நண்பர் வந்து அவர் அப்படி சொன்னால் எனக்கு ரொம்ப ஆச்சரியம், ரொம்ப ஆச்சரியம் தான் தர்றது எனக்கு வந்து.
கவிதை நீங்கள் எழுதலைன்னு முடிவு பண்ணதுக்கு கவிதைங்கிற வடிவத்தை பற்றி ஷூரிட்டி இல்லை அப்படிங்கிற ஒரு அசோகமித்ரன் மாதிரி ஒருத்தர் சொல்லியிருக்காரு.
ம்
எனக்கு I don't know what poem is, எனக்கு அது அந்த குழப்பமாகவே இருக்குது.
இல்லை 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 அது அதான் I have I have a complete idea what poetry is.
அது ஒரு குழப்பம் காரணமா? Yes.
I have a complete idea what poetry is. I have complete idea what modern poetry is. That's precisely why I don't want to write uh, poetry, because I don't think I am competent enough to indulge in poesy, <laughs> indulge in poetry. You know, I don't, I don't think I am competent enough. That's why I am not writing poetry. Okay.
அப்புறம் இன்னொன்று சொன்னீங்க, அந்த சிறுகதை வடிவத்தில் அவ்வளோ உங்களுக்கு விருப்பமோ ஆர்வமோ இல்லை.
ஆ
ஆனால் நீங்கள் நல்ல சிறுகதைகள் படிச்சிருக்கலாம் இல்லையா?
ஆ நிறைய படிச்சிருக்கேன் சிறுகதை வந்து. சிறுகதை வந்து என்ன ஆகுதுன்னா, சிறுகதை வந்து it leaves many things unsaid. It leaves you unsatisfied. I am not saying that that's a very bad thing. I am not saying that is a very bad thing. It leaves many thing unsaid. அதாவது எப்படின்னா, it shows, you know, when you see when you when you when you driving a car, okay, suddenly an animal crosses the car, you know, the, the light you see that animal, you know, but it goes away immediately. A short story gives a, a similar feeling, you know, most of, most of short stories give.
But short ஸ்டோரியில் அந்த புதிர்த்தன்மை வந்து ஒரு அழகை ஏற்படுத்துறது இல்லையா? வேற நாவல் வந்து ஒரு பெரிய
I like that. See, see, the thing is that I like that form.
it tells many things novel இல்லையா?
That's what I'm trying to say.
Okay
I am not satisfied with it. It's not that I don't like short stories.
Okay
I am not satisfied with that form. That's what I'm trying to say. It's not that I don't like short stories. But as far as I am concerned, I can write short stories. It's not that I am not, but I am not satisfied with that form. That's what I am trying to say.
நீங்கள் சமூக
Poetry was a different. Poetry was I am not competent. <laughs> That's what I am trying to say.
Okay And சமூக வலைதளங்களில் உங்களோட இயக்கம் வந்து நிறையா இருக்குது, நானே படிச்சிருக்கேன் நிறையா.
Hmm.
அது ஒரு எழுத்தாளனுக்கு தேவைன்னு நினைக்கிறீங்களா?
நிச்சயம் தேவை. ஏன் தேவை?
சரி சரி.
ஒன்று அவனுக்கு பொழுது போகணும் அந்த செகண்ட். அதுக்காக This is a, it's a very nice pastime, you know. You can needle many guys, you know, whom, whom you would otherwise not able to needle, you know.
மீட்டா Ah
So that's a, that's a very great thing for a writer, you know. So, and secondly, you also get, you know, many, uh, many brickbats in return, which is good, which is, which is, uh, which is very, very good.
influence.
And thirdly, இந்த சோஷியல் மீடியா என்ன பண்றதுன்னா, சில ஐக்கன்ஸ் எல்லாம் இருக்கான் பாருங்க, தமிழ்நாட்டில் உள்ள சில ஐக்கன்ஸ் இருக்காங்க. அந்த ஐக்கன்ஸ் வந்து உடைக்கிறதுக்கு வந்து that's a, that's a medium, that's a very good medium. As a writer, I can't write, you know, every, every other moment, you know. If I want to write about a particular personality, I can keep on writing on social media, and there will be hundreds of people who are writing it. See, I have, I have a, you know, a huge base, base of, you know, perhaps the followers who, uh, who read, you know, what I write, okay, almost on a, you know, on a daily basis, which will never happen to a writer in any case. It's quite difficult.
ஆனால் ஆனால் சமூக தளங்கள் எழுதும் பொழுது உங்களுடைய அந்த தீம்ஸும் கருப்பொருளும் ஒரு ஒரு குறிப்பிட்ட வட்டத்திலே இருக்கிற மாதிரி இல்லை இல்லையா? நீங்கள் அரசியலை பற்றி எழுதுவீங்க, இல்லாட்டி ஒரு கரண்ட் அஃபேரை பற்றி எழுதுவீங்க.
No, I write. No, I write about everything.
ஆனால் ஆனால் ஒரு இல ஒரு
I write about poetry, I write about novels, I write about, you know, uh, art, I write about literature, I write about architecture. You tell me which subject I have not written.
இல்லை இல்லை நீங்கள் நீங்கள் இப்போ சொந்தமாக உங்களோட கலைப்படைப்பை நீங்கள் வந்து எழுத முடிவு பண்ணும்போது நீங்கள் நாவலையோ கட்டுரையோ தான் செலக்ட் பண்ணுவீங்க.
Uh,
நீங்கள் you will not status a status update இல்லையா?
abs- absolutely. No, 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 no. I will not. I will not. That's a serious thing. That's what I'm trying to say. A social media, a social media, okay, it only conveys things up to a point. But if you want to convey something which is, uh, and whatever we convey in a social media is more or less ephemeral. It's not going to stand, uh, it's not going to stand the test of time. But if you want to, you know, uh, want to do something which will, which may stand the test of time, you will have to write on a permanent basis, either as a, either a uh, short story or a essay or a poem or a novel, you know, that you will have to choose. Okay. If you are good, your novels will be read long after you are, you are gone. If you are bad, they will be forgotten. It's as simple as that. And in social media, even if you write the, even if you, even if you write a, you know, your best piece, you know, which I ever been written in social media, the chances are that it will be forgotten after two or three days. You know, that's, that is the, you know, that's how social media works. And you, I am accepting it. I have no problem at all.
ஒரு சின்ன ரெண்டு கேள்வி, கடைசி கேள்வி. கடைசியாக நாவல் எழுதி ஆறு வருஷம் ஆயிடுச்சு.
Ah.
நீங்கள் மருதுநா சகோதரர்களை பற்றி ஒரு வரலாற்று நாவல் எழுதுறதை படித்தேன் நான் எங்கேயோ.
Ah.
எப்போ அந்த புஸ்தகம் வரப்போகுது?
தெரியல, எனக்கு இன்னொரு ஆறு வருஷம் ஆகலாம், அல்ல அடுத்த வருஷம் வரலாம், தெரியல. I don't know. I don't know. I am not in a hurry to, no, to uh, inflict myself on my <laughs> readers. No? Okay, let them wait, no.
அப்படி வந்தாலும் நீங்கள் ஆங்கிலம் தமிழ் ரெண்டுத்துலையும் எழுதுவீங்களா?
அப்படி தான் நினைக்கிறேன் அப்படி தான் நினைக்கிறேன். I have not decided, but அப்படி தான் நான் நான் நினைக்கிறேன். I am not, what should I say, I am not I am not a prolific writer like like my friend Jeyamohan is. I am not I am not okay. I don't have that skill. That's all. I write <laughs> I write when I feel like writing, and I and it is which is rare anyway. <laughs> Okay sir, thank you.
ம் ஓகேங்க. இப்போ ஒரு இன்னும் ஒரு கேள்வி, உங்களுக்கு பிடித்த எழு எழுத்தாளர், தற்போதைய எழுத்தாளர் யார்? அப்படி இப்போ அது சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும்ல.
இல்லைங்க, பிடித்த எழுத்தாளர்னு எது தமிழ்லையா? எனக்கு பிடித்த
இல்லை, இது வரைக்கும் பிடித்த எழுத்தாளரும் ஆதர்சமாக சில பேர் இருப்பாங்க இல்லையா நம்ம
ஆதர்சமான ஆதர்ச எழுத்தாளர் சொல்கிறேன் வந்து ஆதர்ச எழுத்தாளர் எனக்கு ஆதர்ச எழுத்தாளர் யார்?
அது சொல்றாரு.
ஆதர்ச ஆதர்ச ரைட்டர்னா என்னுடைய ஆதர்ச எழுத்தாளர் வந்து ரெண்டு பேர்.
கதை.
ஒன்று ஒன்று வந்து கம்பன், ரெண்டாவது வந்து ஷேக்ஸ்பியர்.
ஆ ஓ ஓகே.
அவன் என்னுடைய என்னுடைய ஆதர்ச எழுத்தாளர்.
அது எல்லாருக்கும் ஆதர்சம்.
ஆமாம், அதானே இப்போ நீங்கள் ஆதர்ச தானே கேட்டீங்க வந்து இப்போ அது அது நான் ஆதர்ச சொல்லிட்டேன் வந்து.
ஆமாம். பொதுவாக பார்க்கும்போது சிறுகதை, கவிதை, நாவல்லாம் பார்க்கும்போது நாவலுக்கு கிடைக்கிற ஒரு இம்பார்ட்டன்ஸ் வந்து சிறுகதைக்கோ கவிதைக்கோ கிடைக்கல. அதுதான் இந்த இன்றைய தமிழ் சூழல். எல்லாரும் வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, நான் நாவல் எழுதின்னு இருக்கேன். கவிதை எழுதுகிறவங்கெல்லாம் வந்து என்ன சொல்கிறாங்க, நான் நாவல் எழுதின்னு இருக்கேன். கதை எழுதுகிறவங்கலாம் என்ன சொல்கிறாங்க, நான் நாவல் முயற்சி பண்ணிட்டு இருக்கேன், நான் நாவல் எழுதிட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இது சரியான்னு தெரியல எனக்கு. ஒரு சிறுகதை எழுத்தாளருக்கு ஒரு மதிப்பு கிடைக்கப்பட்டது.
Each one to himself. I don't I don't think is right. See, Pudhumaipithan வந்து எந்த நாவல இருக்கார் வந்து? Why why do you consider Pudhumaipithan as the as the pinnacle of Tamil literature? அவர் எந்த நாவல இருக்கார் வந்து? He has not written a novel. If your work is good, it will settle. Bharathi எந்த நாவல இருக்கார் வந்து? இன்னைக்கு தமிழ் நம்ம எங்கள் நம்மளுடைய எல்லாருடைய ஆசான்னு சொன்னால் பாரதி. எனக்கு எனக்கும் ஆசான் தமிழ் பொறுத்தவரை என்னோட ஆசான் வந்து நான் மனமாற டெய்லி நான் கும்ப யாராவது நான் கும்பிடணும்னு நினச்சேன்னா அது பாரதி தான் வந்து. பாரதி என்ன நாவல் இருக்கார் வந்து? நாவல் எழுதலையா இல்லையா? அதுக்கு சம்மந்தமே இல்லை. I don't think I don't think that's a very correct statement. If you are good, you will be good everywhere
ஓகேங்க,
இல்லையா? Okay, thank you.
thank you sir.